ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமிக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக எல்லாத்துக்கிட்டையுமே கையெழுத்து கேட்பாங்க. ஆனால் யாருமே கையெழுத்து போடுறதுக்கு தயங்குவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, கார்த்திக் சார் நீங்களே கையெழுத்து போடுங்க, நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னா அம்மா எப்படியும் கண்டிப்பாக உயிர் பிழைச்சிருவாங்க, ஏன்னா எல்லாருமே போடுறதுக்கு வந்து ரொம்பவே தயங்குறாங்க, அதனால் நீங்களே போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த பேப்பர் வாங்கி உடனே கையெழுத்து போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கேட்பாங்க, யாராச்சும் கையெழுத்து போட்டிங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்தி சொல்லுவாங்க, கையெழுத்து போட்டாச்சு டாக்டர், இப்போ எங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குது, அம்மா காப்பாற்றிடலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே டாக்டர் சொல்லுவாங்க, அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் அம்மாவோட உடம்புல மொத்தம் மூணு குண்டு பாஞ்சிருக்குது, அதில் வந்து ஒரு குண்டு நெஞ்சில் பாஞ்சிருக்குது ரொம்பவே ஆழமாக. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு ரத்தமே ரொம்பவே அதிகமாக தேவைப்படுது, அதையுமே நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். எப்படியும் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எப்படியும் முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகும், அதனால நாங்கள் பத்து பேர் கொண்ட குழு இருக்கிறோம், அதனால் எப்படியாவது ஒரு வழியாக பொழைக்க வச்சிரோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாமே அந்த கடவுள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு உடனே போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா, மைதிலி, மீனாட்சி, ஐஸ்வர்யா எல்லாருமே அபிராமி சுற்றி நின்று எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா சொல்லுவாங்க, நான் சொல்கிறது இங்கே எல்லாருக்குமே வருத்தமாக இருக்கும், ஆனால் அதான் உண்மை, அதை நான் பண்ண போகிறேன், அதை பற்றி நீங்கள் யாருமே எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா அவங்க கழுத்தில் இருக்க தாலியை கழட்டி அபிராமியோட காலடியில் கொண்டாந்து வைப்பாங்க. வச்சுட்டு தீபா சொல்லுவாங்க, அத்தை நீங்கள் எப்படியாவது மறுபடியும் கண்முழிச்சு வந்து நல்லபடியாக வந்து இந்த தாலியை எடுத்து கொடுத்து கார்த்திக் கையாலேயே என் கழுத்தில் வந்து நீங்கள் கட்ட சொல்லணும், அதை வந்து எல்லாருமே பார்க்கணும், அதான் என்னோட ஆசை, அது வரைக்கும் யார் சொன்னாலும் இதை நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு தீபா வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு எல்லாருமே செம்மையாக சாக்காவாங்க அதை பார்த்துட்டு. அப்போ உடனே ரம்யா வந்து நினைப்பாங்க, தீபா வந்து இந்த அளவுக்கு அவங்க அத்தை மேலே வந்து பாசம் வச்சிருக்காள், அவளை நம்பவே முடியலையே, இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாளே, அந்த தீபா வந்து இந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கலாம்னு பார்த்தா ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் டென்ஷனில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு பிளான் போடுவாங்க, தீபாவோட தாலியை வந்து எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் நம்ம எடுத்து வச்சிடணும், எடுத்து வச்சிட்டோம்னா இது அவசகனமாக போயிடும் அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பழியை தூக்கி தீபா மேலே போட்டுடலாம். ஏன்னா தீபா வந்து சொல்லியிருக்கா, இந்த தாலியை வந்து அபிராமி கையால் தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு, இதுவே நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம், ஏன்னா அந்த தாலி காணும்னா அபிராமி உயிருக்கு ஆபத்துன்னு எல்லாருமே நினச்சிக்கிடுவாங்க, இதை வச்சு நம்ம வந்து காயான ஊற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கழட்டி வச்ச தாலியை வந்து மீனாட்சி அவங்க கையில் எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அப்போ உடனே தீபா கிட்ட சொல்லுவாங்க, மீனாட்சி ஏன் தீபா அப்படி முட்டாள்தனமான காரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம அத்தை ஆசைப்பட்டது எல்லாமே நீனு கார்த்தியும் எப்பொழுதுமே ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு தான், அதை விட்டுட்டு இப்படி தாலியெல்லாம் கழட்டி வச்சா அத்தை மனசு வந்து என்ன பாடுபடும் அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா நீங்கள் கூட என்ன சரியாக புரிஞ்சுக்கலையே, இந்த வீட்டில் நான் மொத மொதல் வந்ததுக்கப்புறம் என்னை முழுசாக ஏற்றுக்கிட்டது நீங்கள் மட்டும்தான், அதுக்கப்புறம் என்னை ஏற்றுக்கிட்டதே அத்தை மட்டும்தான், அத்தை இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து நான் இருக்கவே முடியாது, இந்த வீட்டில் புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆள் உங்களையும் என்னையும் அத்தை மட்டும்தான், அதனால் அத்தை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அத்தை வந்து நான் மிஸ் பண்ண விரும்பலை மீனாட்சி அக்கா, எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது அத்தை வந்து எழுதிருச்சு மறுபடியும் இந்த தாலியை எடுத்து கார்த்திக் கையில் கொடுத்து என்னோட கழுத்தில் கட்ட வச்சிருவாங்கன்னு, நீங்கள் வேணும்னா பாருங்கள் மீனாட்சி அக்கா, எப்படியும் பழையபடி கண்டிப்பாக அத்தை வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆனந்தாரன்னு சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் அம்மா மேலே வச்சிருக்க பாசத்தோட தீபா நீ வந்து ரொம்பவே பாசம் வச்சிருக்கிற, நீ வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து மருமக மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுக்கு ஒரு மகளாகவே இருக்கிற, அதனால் வந்து ஒன்றை மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தம் ஆனந்தம் அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பில் இருப்பாங்க, இந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக பேசுகிறாளே தீபா, வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட மனசையுமே ரொம்பவே சென்டிமெண்ட்டாக டச் பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அருணாச்சலம் வந்து சொல்லுவாங்க, எனக்கு அப்படியே கடைசி நொடி வரைக்கும் அபிராமி வந்து பொழைக்க மாட்டான்னு தோணுச்சுமா. ஆனால் நீ எப்போ வந்து தாலியை கழட்டி அபிராமியோட காலடியில் வச்சு எனக்கு அப்பயே தெரிஞ்சு மீதுமா, கண்டிப்பாக என்னோட நாச்சியார் வந்து எப்படியும் மறுபடியும் வந்துருவான்னு. ஆனால் எந்த ஒரு பொண்ணுமே பண்ண முடியாத காரியத்தை நீ பண்ணியிருக்கம்மா. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குமா. நீ எங்கள் வீட்டுக்கு மருமக மட்டும் இல்லைம்மா, என்னோட ஒரு மகளாகவும் உன்னை நான் பார்க்குறேம்மா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அருணாச்சலமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ உடனே நம்ம தீபா வந்து சொல்லுவாங்க, மாமா பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க மாமா, நான் என்றைக்குமே அத்தையை வந்து அவங்கள அத்தையை பார்க்கல, என்னோட அம்மாவை தான் பார்க்குறேன். எனக்கு அம்மா இல்லாத குறையே அவங்கக்கிட்ட எனக்கு தெரியலை. இந்த வீட்டில் கார்த்திக் சாரையும் மீனாட்சியக்கையும் தவிர எனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா அது அபிராமி அத்தை மட்டும்தான். அதனால் வந்து அவங்கள நான் மிஸ் பண்ண விரும்பலை. அவங்க எனக்கு வேணுமாமா. அபிராமி அத்தைக்காக நான் என்ன பண்ணாலும் பண்ணுவேன் மாமா, என்னோட உயிரை கூட கொடுக்குறது தியாகம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக ஆப்ரேஷன் தேட்டருக்கு தள்ளிட்டு போவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, மீனாட்சி அக்கா அத்தையை வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிடுங்க, எனக்கு வந்து கோயிலில் வேலை இருக்குது, நான் அத்தைக்காக வேண்டிக்கிறதுக்காக நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து மீனாட்சி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. டாக்டர் எல்லாருமே வந்துடுவாங்க. அபிராமிக்கு வந்து ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. தீபா பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு அத்தை சம்மந்தமாக ஏதாச்சும் தகவல் வந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போய்ட்டு ரொம்பவே அபிராமிக்காக வேண்டுதலெல்லாம் ரொம்பவே அங்க பிரதேசனம் அதெல்லாம் ரொம்பவே நிறையாவே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர் ஒருத்தர் அந்த வழியாக வருவாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா வேண்டுதலெல்லாம் ரொம்பவே அதிகமாக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு உடனே அந்த ஐயர் வந்து கேட்பாங்க, என்னம்மா இந்த அளவுக்கு நீ வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கே, யாருக்காம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, எங்கள் அத்தைக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அவங்களுக்காக தான் சாமி நான் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதோட அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஐயர் வந்து சொல்லுவாங்க, நீ வேண்டிக்கிட்டது என்றைக்குமே உன்னை விட்டு போகாதுமா. இந்த காலத்தில் எல்லாருமே மாமியாரை மதிக்காமல் தனி குடும்பம் போகிற காலத்தில் நீ இப்படி மாமியாரை வந்து உங்கள் அம்மாவாக நினச்சி நீ இந்த அளவுக்கு பண்ணுறனா கண்டிப்பாக வந்து அவங்க எப்படியும் உயிர் பிழைச்சி வந்துருவாங்கம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அவங்க எப்படியும் நல்லபடியாக வந்துருவாங்கம்மா, நீ இப்படி உங்கள் அத்தைக்காக வேண்டிக்கிட்டு பண்ணுறது என்றைக்குமே வீண் போகாதம்மா, உங்கள் அத்தை எப்படியும் நல்லபடியாக வந்துருவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கார்த்தியுமே வந்துருவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க மீனாட்சி கிட்ட, நீ அம்மாவுக்கு இப்போ எப்படி இருக்குது, நீ அம்மா வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி சொல்லுவாங்க, கார்த்தி அம்மாவுக்கு தேவையான ஆப்ரேஷன் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது, நீ போனதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு தீபா வந்து தாலியை கழட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனாட்சி பார்த்தீங்கன்னா கார்த்திக்கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாக்காவாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, தீபா இப்போ எங்கே நீ அப்படின்னு. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, தீபா வந்து அத்தைக்கு வேண்டிக்கிறதுக்காக கோயிலுக்கு போயிருக்கிறா, அவள் கண்டிப்பாக கோயிலில் தான் இருக்கணும் கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாட்சி சொல்கிறத கேட்டுட்டு கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. தீபா வந்து இந்த அளவுக்கு எங்கள் அம்மா மேலே வந்து பாசம் வச்சிருக்கிறாளே, தீபா கிடைக்கிறதுக்கு நானும் அம்மாவும் எப்பொழுதுமே கொடுத்து வச்சிருக்கணும், தீபா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் வந்து எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணனே தெரியல அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே மறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. தீபா வந்து இந்த அளவுக்கு போய்த்தால் அவங்க அம்மாவை வேண்டிக்கிறதுக்கு சரி சரி போகட்டும் போகட்டும், அவளுக்கு என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேருந்து கார்த்தி நேராக தீபாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, எதுக்காக நீங்கள் தாலியெல்லாம் கழட்டி வச்சுட்டு போனீங்க, கோயிலெல்லாம் போய்ட்டு அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கீங்களா, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, எனக்கு அத்தை எப்படியும் மறுபடியும் நல்லபடியாக கிடைக்கணுங்க, நான் அத்தைக்காக என்ன தேகம் வேணாலும் பண்ணுவேன், என் உயிரை கூட கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து இதை கேட்டுட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. தீபா நீங்கள் எப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு எதுவுமே ஆகாது, அம்மா எப்படியும் நல்லபடியாக மறுபடியும் நம்மக்கிட்டே வந்துருவாங்க தீபா. ஏன்னா நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுறது கடவுள்கிட்ட என்றைக்குமே வீண் போகாத தீபா. நான் மறுபடியும் அம்மாவுக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்ப மோசமாக யோசிப்பாங்க. தீபா கோயிலுக்கு போய் அத்தைக்கு வேண்டிக்கிறதுக்காக கார்த்தியுமே இங்கே வந்துட்டாங்க. எல்லாருமே அபிராமிக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதுனால ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. இதுதான் நமக்கு வந்து சரியான நேரம், எப்படியாவது அந்த தீபா வந்து நம்ம வந்து பழி வாங்கிடணும். கோவிலே தீபா வச்சு தீர்த்து கட்டிட்டு அந்த பழியை தூக்கி எப்படியாவது ரியா மேலே போட்டுறணும், இதுதான் நமக்கு வந்து சரியான நேரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடனே கார்த்திகிட்ட போய்ட்டு ரம்யா சொல்லுவாங்க, ஓகே கார்த்தி, நான் ரொம்ப நேரமாக இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன், எங்கள் அப்பாவுக்கு வேறு உடம்பு முடியல, நான் வீட்டுக்கு போகணும் கார்த்தி. சரி கார்த்தி, நான் கிளம்புறேன் கார்த்தி, அம்மாவுக்கு எதுவும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை ஃபோட்டோ எடுத்து அந்த ரவுடிங்களுக்கு அனுப்புவாங்க. அப்போ உடனே ரவுடிங்கள்ட்ட சொல்லுவாங்க, இவ வந்து அந்த கோவிலில் தான் இருக்கிறான், நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இவரோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சிருவாங்க. அந்த ரவுடிங்களுமே தீபா இருக்க கோயிலுக்கு கிளம்பிடுவாங்க. தீபாவை பார்த்துட்டு அந்த ரவுடிங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. மேடம் நீங்கள் ஃபோட்டோ அனுப்புனீங்கல்ல மேடம், அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மேடத்தை வந்து நாங்கள் பார்த்துட்டு மேடம், கண்டிப்பாக உங்கள் கதையை முடிச்சு உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எக்காரணத்தை கொண்டு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டாலோ இல்லை என் பேரையோ இல்லை வேறு யார் பேரையுமே நீங்கள் சொல்லக்கூடாது, கண்டிப்பாக வந்து உங்களை யார் அனுப்புனதுன்னு கேட்டால் அந்த ரியா தான் நீங்கள் சொல்லணும். ஏன்னா கார்த்தி வந்து ரொம்ப பிரில்லியண்டான ஆள், கார்த்தி எப்படியும் உங்களை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிரும். நீங்கள் ஒருவேளை மாட்டிக்கிட்டீங்கன்னா அந்த ரியா பேரை மட்டும்தான் சொல்லணும். உங்களை வந்து வெளியில் எடுக்கிறதுக்கான ஏற்பாடு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். சரி நீங்கள் எப்படியும் அந்த தீபாவோட கதையை முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி தான் காட்டுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, கார்த்தி தீபா வந்து காலையிலே எதுவும் சாப்பிடாம போய்த்தா கோயில் வந்து அங்க பிரதேசனம் அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருப்பா, அவளுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, நீங்கள் எதுக்கு அந்த தீபாவை போய்த்து பார்த்துட்டு அவளை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கார்த்திட்டு சொல்லுவாங்க. கார்த்தியும் உடனே சரிங்க அண்ணி, நான் கண்டிப்பாக தீபா போய்த்து பார்த்துட்டு அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு கார்த்தி உடனே அந்த கோயிலுக்கு கிளம்புவாங்க. கார்த்தி அந்த கோயிலுக்கு போய்த்து தீபா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே தேடி பார்ப்பாங்க. ஆனால் தீபா பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தீபாவோட நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃபோன் பார்த்தீங்கன்னா கீழே கடந்து அடிக்கும். அதை பார்த்துட்டு கார்த்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட விசாரித்து பார்ப்பாங்க. அப்போ உடனே ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இங்கே தாம்மா அவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள யாரோ வலுக்கட்டாயமாக ஏற்றி காரில் வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாங்க நாலஞ்சு பேர் சேர்ந்து அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு கார்த்திக் வந்து மனசே உடஞ்சி போயிடும். அப்போ உடனே கார்த்திக் வந்து நினைப்பாங்க, இது கண்டிப்பாக வந்து அந்த ரியாவோட வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உடனே அருணுக்கும் ஆனந்துக்கிட்டையுமே இந்த விஷயத்தை சொல்லுவாங்க, ரியா தான் இதை கண்டிப்பாக பண்ணியிருக்கணும், உடனே நீங்கள் வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஆனந்தையும் அருணையும் அழைச்சிக்கிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போவாங்க.